நமது உடலை பற்றிய முழு தகவலையும், நமக்கு ஏன் நோய் வருகிறது, வந்த நோயை நமக்கு நாமே எப்படி சரி செய்து கொள்ளலாம் என்பதை மிக தெளிவாக வாழ்வியல் மருத்துவர் உமா வெங்கடாச்சலம் அவர்கள் வருகின்ற மார்ச் இருபத்தி நான்காம் தேதி காலை ஒன்பதரை மணி முதல் மாலை நான்கு மணி வரையில் உடலே உன்னை ஆராதிக்கிறேன் என்கின்ற பயிற்சி வகுப்பை நடத்துகிறார்கள். விருப்பப்படுபவர்கள் nine eight four one zero two double five three one என்கின்ற நம்பருக்கு டயல் செய்து உங்களுடைய முன்பதிவை பதிவு செய்து கொள்ளவும்.
வணக்கம், நான் வாழ்வியல் மருத்துவர் யோகாஸ்ரீ உமா வெங்கடாச்சலம், சென்னையிலேருந்து உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வெயில் காலம் வந்துருச்சு இல்லைங்களா? ஸோ வெயிலேருந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஜாலியாகவும் சாப்பிட்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது குறிப்பு சொல்லலான்னு இருக்கேன். நிறைய பேருக்கு இதில் நிறையா விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம், இது தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ செஞ்சு பாருங்கள். நான் செய்கிறத தான் ஷேர் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அது நிறையா தடவை சொல்லியிருக்கேன். காலையில் எந்திரிச்சதும் குடிக்கிற டீ அப்படிங்கிறது வந்து ஆவாரம் பூ பூ மட்டும் கீரைக்காரமெல்லாம் இப்போ கொடுக்குறாங்க. கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த பூகள் பூ மட்டும் எடுக்கிறது. அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு தனியா, தனியானா கொத்தமல்லி வேற, அப்புறம் இந்த அளவுக்கு ஒரு சுக்கு, ஓகேங்களா? அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு ஏலக்காய். இது எல்லாத்தையும் பூ மட்டும் காய வச்சுக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நிழல் காயலாகவே காய வச்சுக்கலாம், ட்ரை ஆகணும். தனியா தேவைப்பட்டால் லேசாக வறுத்துக்கலாம், இல்லாட்டி அதுவும் பரவாயில்ல. சில சமயம் கசப்பு தெரியும் ஆவாரம் பூவில், அதனால் பாதி கை அளவுக்கு ஆவாரம் பூ, ஒரு கை அளவுக்கு தனியா, கொஞ்சம் சுக்கு, அந்த ஏலக்காய், இது எல்லாத்தையும் பொடி பண்ணி வச்சுக்க வேண்டியதாங்க. மிக்சியில் அப்படியே அரைச்சி பொடி பண்ணி குறை குறை தான் ஆகுது, அது பண்ணி பொடி பண்ணி வச்சுக்காங்க. அது டீக்கு பதிலாக அதை போட்டு கொதிக்க விட்டு பனங்க வெல்லமோ இல்லைன்னா நாட்டு சர்க்கரையோ இல்லை சாதாரண வெல்லமோ போட்டு கொதிக்க விட்டுட்டு வடிகட்டிட்டு குடிக்கலாம். இது சர்க்கரை நோயாளுக்கு நல்லது ஒன்று. ஜீரண உறுப்புகள் நல்லா இருக்கிறதுக்காக வேலை செய்யறதுக்கு தனியாக உபயோகப்படும். இன்னொன்று, கொழுப்பை ரிமூவ் பண்ணக்கூடிய அனாவசியமாக கொழுப்பு அடையாமல் இருக்கிறதுக்கு ஏலக்காய் உபயோகமாக இருக்குது. எப்போ நான் பேச வந்தாலும் இங்கே வந்து ஃப்ளைட் வந்துருது. இருங்க, வெயிட் பண்ணுங்க. நானும் வேற வேற டைமில் ரெக்கார்ட் பண்ணுறேன், அப்பவும் ஃப்ளைட் வருது. எந்த டைமில் ரெக்கார்ட் பண்ணாலும் ஃப்ளைட் வருது, எப்படின்னு தான் தெரியல. ம் ஸோ ஏலக்காய் வந்து அனாவசிய கொழுப்புகளை அகற்றக்கூடிய தன்மை உள்ளது. அது வந்து குடலுக்குள்ள அப்படிங்கிற மாதிரிலாம் வீஸ்லாம் கொழுப்பு அடையாமல் இருக்க பார்த்துக்கும். அதனால தான் ஸ்வீட் சாப்பிடும் சாப்பிட்றதுல நம்ம ஏலக்காய், ஸ்வீட் செய்கிறதுல ஏலக்காய் யூஸ் பண்ணுறோம். அதில் நெய் சர்க்கரைலாம் அதிகமாக இருக்கும்போது அது கொழுப்பு சேர்ந்துடாமல் இருக்கிறதுக்கு தான் ஏலக்காவை யூஸ் பண்ணுறோம். சுக்கு சுக்கு வந்து எப்படிங்கிறதுனா க இஞ்சி காஞ்சா சுக்கு, அதனால இஞ்சி ஜீரணத்துக்கு நல்லது. வெயில் காலத்தில் உடம்போட சூடு அதிகமாகும், சூட்டுனால சில பேருக்கு பேதி ஆகும் ஒன்று. இன்னொன்று, வீசிங் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நம்ம எல்லாம் நினைக்கிறோம் குளிர்காலத்தில் தான் வீசிங் வரணும், இல்லை, வெயில் காலத்தில் வீசிங் வர கேட்டகரி ஒன்று இருக்குது. அப்படியும் ஒரு ஒரு சார்ந்த மக்கள் இருக்காங்க. வீசிங் வந்து அதிகமாக வெயில் காலத்தில் ஆகும் இருக்காங்க. ஸோ அதையும் இதை கா சமன்படுத்தும். வெயிலில் போனால் வர தலைவலியை குறைக்கிறதுக்கு சுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவோம். சுக்கு பொடியை நம்மலாம் பத்து போட்டுப்போம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாட்டி வைத்தியம் அது. ஸோ நீங்கள் அந்த நாலு பொருளை பொடி பண்ணி வச்சுட்டு டீ மாதிரி கொதிக்க வச்சு வடிகட்டி, பால் வேண்டாம், வேறு வழி இல்லை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். அப்படியே சாதாரணமாகவே கட்டான் டீ மாதிரி அதுக்கு வெல்லமோ பனை வெல்லம், பனங்கள் கண்டு, நாட்டு சர்க்கரை ஏதாவது ஒன்று போட்டு குடிக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவதாக சொல்கிறது, காலையில் எழுந்த உடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கிற வெள்ளத்தூள் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை தூளாக இருக்கும், அதை வந்து ஒரு சொம்பு ஜலத்தில் போட்டுருங்க. ஒரு நாலஞ்சு டம்ளர் இருக்கிறதுல தானே கரைஞ்சிரும், நீங்கள் கஷ்டப்பட்டு கரைக்க வேண்டாம். கொஞ்சம் நேரம் கழித்து அதில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுக்கோங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. வெளியில் போயிட்டு வந்தால் குடிக்கிறதுக்கு ஈஸியான ஒரு பானகமாக சௌரியமாக இருக்கும். இந்த பானகத்துலேயே ரெண்டு விதமாக நான் தயார் பண்ணி வச்சுப்பேன் வெயில் காலத்தில். காலையில் எழுந்திரிச்சுன்னா இப்போ சொன்னா இல்லையா அந்த மாதிரி ஒன்று. இன்னொன்று வந்து கருப்பட்டி வாங்கி தூள் பண்ணி தண்ணி விட்டு காய்ச்சறது, பால் காய்ச்சுற மாதிரி தின்னா, ஏன்னா அதில் நிறைய தூசி இருக்கும், அதை வடி அதை எடுக்கிறதுக்காக தண்ணி ஊற்றி காய்ச்சுகிறது. காய்ச்சி அதை வடிகட்டிக்கிறோம் இல்லையா, அந்த வடிகட்டின சாறை ஊற்றி இதே மாதிரி சொம்பு தண்ணியில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு குடிக்கிறது ரெண்டு. இதெல்லாம் சாதாரண விஷயம். நான் என்ன பண்ணுவேன், நாட்டு மருந்து கடையிலேருந்து நன்னாரி வேர் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு இவ்வளோ கொடுப்பாங்க. அதை கல்லை கொண்டு இடிச்சுக்கிறது, அதை போட்டு கருப்பட்டி தூளையும் போட்டு தாராளமாக ஒரு ரெண்டு லிட்டர் போல் தண்ணி விட்டு காய்ச்சிடுறது. காய்ச்சிட்டு ராத்திரி முழுக்க அப்படியே தான் வச்சுருப்பேன். காலையில் எடுத்து அதை வடிகட்டிடுவேன். வடிகட்டினா அந்த குப்பையும் போயிடும், நன்னாரி வேர்லாம் அதோட போயிடும். ராத்திரி முழுக்க நன்னாரியோட வாசனை அதில் இறங்கியிருக்கும். இதில் உங்களுக்கு இஷ்டப்பட்டாக்க ஒரு பத்து பதினஞ்சு எலுமிச்சம்பழ ஜூஸ் புழிஞ்சு அதுலேயே காலையில் வடிகட்டினதுக்கப்புறம் அதில் கலந்து, அதுக்கப்புறம் வடிகட்டின எலுமிச்சம்பழ ஜூஸ் அதில் சீடு இல்லாமல் அதை பாட்டிலில் ஃபில் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஒரு மிக சிறந்த சர்பத்து. நீங்கள் வெளியே போயிட்டு வந்தோடனே அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து, இது ஒரு கால் டம்ளர் முக்கால் டம்ளர் தண்ணி, சிரப்பு வந்து கால் டம்ளரும் முக்கால் டம்ளர், சூப்பராக நன்னாரி சர்பத் செம்ம சூப்பராக இருக்கும். உடனே பண்ணிடலாம். வெயில் யாராவது போயிட்டு வந்தாங்கன்னா, வீட்டுக்கு விருந்தாளி வந்தாங்கன்னா கொடுத்தா ஆரோக்கியமாகவும் இருக்கும், அப்பா அப்படின்னு இருக்கும். ஸோ இது ஒரு விஷயம். நான் கருப்பட்டிக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் போட்டு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க சர்க்கரை போட்டு கூட பண்ணிக்கலாம். சர்க்கரை நாலு டம்ளர் போட்டால் மூணு டம்ளர் தண்ணி, அதுலேயே நன்னாரி வேற இடித்து போட்டுட்டு சின்னதாக இவ்வளோ பெரிய பீஸ் போகிறோம், இடித்து போட்டுட்டு ராத்திரி முழுக்க, நான் ஈவினிங்கில் தான் பண்ணுவேன் அதை, ராத்திரி முழுக்க அப்படியே இருக்கும். காலையில் எடுத்து வடிகட்டிட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சும் வச்சுக்கலாம். எலுமிச்சம்பழம் சாறு புழியலைன்னா இந்த சிரப், சுகர் சிரப் மட்டுமே நன்னாரி போட்டுட்டு வச்சா அதான் நன்னாரி சர்பத்துன்னு கடையில் எல்லாம் விற்கிறது. எவ்வளோ வேணுமோ அதை ஊற்றிட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு தண்ணி ஊற்றிக்கலாம். உடனே நன்னாரி சர்பத் ரெடி. ரொம்ப கூலிங்காக இருக்கும். எங்கள் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் பிடிக்கும் நான் அது பண்ணுறது.
இது ஒரு விஷயம். அதை தவிர மோர் மோர் எப்படி செய்யணும்னு இந்த காலத்தில் யாருக்குமே தெரியலன்னு எனக்கு ஒரு வருத்தமான விஷயம். அதனால் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு டம்ளர் தயிர் இருந்தால் ரெண்டரைலேருந்து மூணு டம்ளர் தண்ணி விடணும். தண்ணி விட்டு நல்லா மத்து கொண்டு கையால் அது பண்ணி பாருங்க. ஆஹா, கிருஷ்ணருக்கு சத்தம் பிடிக்குமா? தயிர் கடையிற சத்தம் ரொம்ப பிடிக்குமா? அதனால் அதை இருக்கிற இடம் தேடி தேடி வருவாராம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இப்படி பண்ணும்போது அதுவே அக்கு ப்ரெஷர் மாதிரி கையிலலாம் ஓடும், முழு கைக்கும். இப்படி மத்தால கொண்டு கடைஞ்சானா மேலே நுரை இருக்கும், அந்த நுரைய தூக்கி போட்டுடுங்க. பாக்கி இருக்கிறது தான் மோர். இந்த மோரில் உப்பு, பெருங்காயம், பச்சை மிளகான்னு இஷ்டத்துக்கு போடுறாங்க. அதை போட்டால் மோரோட குணம் மாறிடும். தயிருக்கு ஒரு குணம் இருக்குது, மோருக்கு வேற ஒரு குணம் இருக்குது. மோர் எப்பேற்பட்ட அல்சர், வயிறு எரிச்சல், குடல்ல இருக்க பிரச்சனைகள் அது எல்லாத்தையும் சாந்தப்படுத்தக்கூடியது. நம்ம அப்டாமினல் ஆர்கன்ஸ் இருக்குது, அதுவும் உணவு குழாய் இங்கேருந்து இருக்குது, அது எல்லாத்துலையும் இருக்க புண்களை ஆற்ற வல்லமை உள்ளது. உடல் சூட்டை தணிக்கும். இது மோர் சாதாரண உப்பு கிப்பு எதுவும் போடாத ஒரு மோர், பிளெயின் மோர் நான் இப்போ சொன்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணது. நீங்கள் குடிச்சு பாருங்கள். ரொம்ப பிரச்சனை இருக்க, வயிறு பிரச்சனையாக இருக்க, வெளிநாட்டிலேருந்து தான் கூப்பிட்றவங்களுக்கு கூட ஒரு நாளைக்கு மூணு டம்ளர் இந்த மாதிரி குடிங்கன்னு சொல்லியிருக்கேன். நாலஞ்சு நாள்லேயே நல்லா இருக்குன்னு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. எங்கள் குடும்பத்துலையும் யூஸ் பண்ணுறது தான். இதை நீங்கள் செய்துக்கலாம். ஏன்னா இந்த அதிக சூடும் ஆகாமல் அதிக குளிர்ச்சி ஆகாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப நல்லது. இது காலையிலேயே கூட நீங்கள் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து வெளியில் போயிட்டோ இல்லை நல்ல வெயில் இருக்கும்போது உடனடியாக நம்ம வந்தோடனே குடிக்கிறதுக்கு இது மாதிரி குடிச்சிக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்க வேண்டாம். முக்கியமான விஷயம், அதிக சூடு வந்து வயிறு கடபட பண்ணுறது, தலைவலி வருது அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்ததுன்னா, ஏன்னா வெயில் காலம் அப்படின்னு இருந்ததுன்னா சீத்தலி பிராணாயாமம் இல்லைன்னா சீத்காரி பிராணாயாமம். சீதளம் அப்படின்னா குளிர்ச்சி அப்படின்னு அர்த்தம். உடலை குளிர்ச்சி செய்யக்கூடிய ஒரு விஷயம். இந்த சீத்தலி அண்ட் சீத்காரி அப்படிங்கிறது ரெண்டுமே ஒரே பலன் தான் கொடுக்கும். சில பேரோட நாக்கு உருளும், சில பேரோட நாக்கு உருளாது. அதனால ரெண்டு வேரியேஷனும் நான் என்னன்னு பண்ணி காட்டுறேன். இது மிக நல்ல மனதை சாந்தப்படுத்தக்கூடிய, உடல் சூட்டை தணிக்கக்கூடிய, அதிக பசி இருந்தால் அதை குறைக்கக்கூடிய, அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு அது ஒரு பெரிய லாங்காக சொல்லிட்டு போகலாம். எந்த இடத்துல எப்படி கொடுக்குறோங்கிறது இருக்குது. யோகத்தில் விநியோகம் தெரிஞ்சால்தான் யோகா டீச்சர் ஆக முடியும். யோகா படித்தா டீச்சர் ஆக முடியாது. யோகாவை பற்றிய விநியோகம் தெரிஞ்சால்தான் யோகா டீச்சர் ஆக முடியும். அதனால் நீங்கள்லாம் வந்து எனக்கு அது சொல்லுங்கள், இது சொல்லுங்கள், அதுக்கு யோகா சொல்லுங்கள், இதுக்கு யோகா சொல்லுங்கன்னா நான் ஏன் பதில் சொல்கிறது இல்லைன்னா, விநியோகம் கரெக்டாக இருக்கணும். தவறுதலான விநியோகம் பண்ண முடியாது. ஒரு சரியான யோகா டீச்சருக்கு விநியோகம் தெரியும். அதனால் அப்படியே ஃபோனில் சொல்கிறது, அப்படியே YouTube ல சொல்கிறது, அந்த மாதிரிலாம் செய்யக்கூடியது எனக்கு மனசுக்கு திருப்தியாக இல்லை. அதனால் நான் செய்கிறது இல்லை. இப்போ வந்து சீத்தலி பண்ணி காட்டுறேன். சில பேருக்கு நாக்கு இப்படி உருளும், நான் சைலண்ட் பண்ணுறேன், அப்படி உருளும். சில பேருக்கு அப்படி உருளாது, நாக்கோட அமைப்பு அப்படி, தவறு இல்லை. இப்போது சீத்தலி நாக்கு உருட்டி ஒரு தரம் பண்ணுறேன். இன்னொரு சீத்காரி எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். நாக்கு உருட்டியிருக்கேன், மூச்சு உள்வாங்குற நாக்கு வழியாக குளிர்ச்சியாக உள்ள காற்று போகும். அதுக்கப்புறம் நாக்கை அப்படி உள்ளே மடிக்கிறேன். மடித்தது நாக்குக்கு அப்புறம் மூக்கு வழியாக காற்று வெளியே விடுறேன். ரெண்டு தரம் பண்ணி காட்டுறேன், கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இப்போ ஷீத்காரி ஒரு தரம் தான் பண்ணினேன் நான். ஷீத்காரி பண்ணுறேன். உங்களுக்குலாம் டைமே கிடையாது, பார்க்கறதுக்கு பொறுமையும் கிடையாது. அதனால் சின்ன சின்னதாக வீடியோ பண்ணுங்க, சின்ன சின்னதாக வீடியோ பண்ணுங்கன்னு நிரூபன் சொல்கிறாரு, நமக்கு வரமாட்டேங்குது. இப்போ வந்து மேல் வரிசை பல்லுக்கும் கீழ் வரிசை பல்லுக்கும் இடையில நுனி நாக்க வைக்கணும். இப்போ சைடில் ரெண்டு சைட்லேருந்து காற்று உள்ளே போகும், அதுவும் குளிர்ச்சியாக இருக்கும். இது ஷீத்காரி. எவ்வளோ தரம் பண்ணலாம்? ஆறு தரத்துலேருந்து பன்னெண்டு தரம் வரைக்கும் பண்ணலாம். பொதுவாக கண்ணை மூடி பண்ணுறது நல்லது. நான் உங்களுக்காக கண்ணை திறந்துட்டு இருந்தேன், அப்புறம் அது வேற வேற ஏதாவது கமெண்ட் போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் இன்னொரு தடவை வேணால் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்படி கை எடுத்துகிட்டு போனால் இன்ஹேல், இப்படி எடுத்துகிட்டு வந்தால் எக்ஸேல். ஓகே, மூச்சை உள்வாங்குதல், மூச்சை வெளியே விடுதல். ஆறு தரம் பண்ணலாம், பத்து தரம் பண்ணலாம், பன்னெண்டு தரம் வேணாலும் பண்ணலாம். இரவு நிலவு வந்ததுக்கப்புறம் செய்ய வேண்டாம். ஓகேங்களா? சன் செட் ஆகி மூணு ரைஸ் ஆகிற சமயத்துலேருந்து பண்ண வேண்டாம். இது எல்லாமே உங்களை வந்து அதீத வெயிலேருந்து காப்பாற்றக்கூடிய விஷயம். எல்லாரும் சூரிய பகவான் கிட்ட சாந்தமாக இருங்க, எங்கள் மேலே கருணை காட்டுங்கள் அப்படின்னு தினமும் காலையில் ப்ரே பண்ணியிருந்தா கண்டிப்பாக சூரிய சோட அந்த பளிர்னு அந்த வறட்சியாக இருக்கிற தன்மை, சூட்டின் தன்மை குறையிறத நாங்கள் யோகா ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து இருந்து பிரார்த்தனை பண்ணி பிரார்த்தனை பண்ணிபடியே ஆசனங்கள் செய்து அவர்கிட்ட please be benevolent on us அப்படின்னு கேட்டு ரிக்வஸ்ட் பண்ணி இதில் நாங்கள் உடனடியாக அனுபவிச்சிருக்கோம். நாங்கள் ஒரு சின்ன குரூப் ஆஃப் யோகா ஸ்டூடெண்ட்ஸே பண்ணுற போது பலன் இருக்குன்னா, நீங்கள் அவ்வளோ பேரும் தினம் காலையில் இருந்தோடனே சூரிய பகவானே இன்றைக்கி எங்களை சுட்டெரிக்காமல் ரொம்ப இதமாக அன்போடு ஆயிரம் கை கொண்டு அனைத்தாய் போற்றி அப்படிங்கிறாங்க.
அது தாய் போல எங்களை த பேணி காக்கணும் அப்படின்னு வேண்டிட்டாலே சரியாக இருக்கும். எல்லா மதத்தினரும் எல்லா நாட்டினரும் சூரியனை கும்பிடுறாங்க. ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து காலையில் எந்திரிச்ச உடனே அது ஒரு சின்ன ஒரு ப்ரேயராக வைக்கலாம். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு வேறொரு வீடியோடு சந்திக்க வரை வணக்கம் கூறி விடைபெறுவது வாழ்வியல் மருத்துவர் Uma Venkatachalam from Chennai. Thank you.